அம்மா, அம்மா, காய்ச்சல்மா, பல் விளக்குற ப்ரஷ் எடுத்துட்டு வர இரு.
பால் காய்ச்சும் போது போட்டுக்கிறேன்.
இந்த எந்திரிச்சுக்கோரு.
பால் காய்ச்சிட்டியா?
ஆமாம்மா, எந்திரிச்சுக்கோரு. பால் எப்போ ஒரு 10 நாளைக்கே காய்ச்சுது. எந்திரிச்சு பல் விளக்கு தண்ணி எடுத்துட்டு வரட்டா?
ம்.
ஐ, நம்ம வீட்டில் ரோஸ் பாருமா எவ்வளோ அழகாக பூத்திருக்குன்னு.
ம்.
சூப்பராக பூத்திருக்கு. 4 ரோஸ் ஆட்டுக்குது. ஒன்று, ஆமாம், 4 ரோஸ். இங்கே ஒன்று. அம்மா, பூவுக்குள்ளே வண்டா என்னமோ இருக்குதும்மா. என்னன்னு தெரியலையே, பூச்சியா என்னன்னு தெரியலையே. 1, 2, 3. சூப்பராக பூத்திருக்கு. 4 பூ பூத்திருக்கு. இந்த பூக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லையாட்டிருக்குது. அந்த பூவில் தான் என்னமோ இருக்குது. சூப்பராக கலர் இல்லை. பட் ரோஸ், பட் ரோஸ் இல்லை, பன்னீர் ரோஸ். என்னடா அது? ஸ்கூலுக்கு போகலையாடா? முத்தராஜுக்கு எரியுது லைட்டு. சீக்கிரம் டக்கு டக்குன்னு பல் விளக்கு. பல் விளக்குன்னு உனக்கு லைன் டேஸ் கொடுக்குற. எதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிற? டக்கு டக்குன்னு செய்யப்புல. நான் தான் உங்கள் அம்மா, சரியா?
சரிங்கம்மா.
நான் தான் உங்கள் அம்மா, நீ தான் என் புள்ள, என் பாப்பா, சரியா? அங்கே யாரோ துணி துவைச்சு சம்மந்தமே இல்லாத காட்டுறத காய போட்டுருக்காங்க, வீடே இல்லாத இடத்துல.
கட்டடத்தில் வச்சிருங்க.
சோற.
இங்கே பாரு பாப்பா, கீழே விழுகாம மேலே துணியில் சிந்திக்காமல் அழுங்க அப்படி ஆற்றி அழுங்க அப்படி குடிக்கணும், சரியா?
நேற்று யூடியூப் போட்டே போடலையா?
போடல பாப்பா, நேரம் இல்லை. ஒரு வீடியோ கூட போடல நான். வீட்டில் இருந்தால் தான் போடுவேன். மெட்ராஸ் போனங்காட்டி போடல. தமிழர் தமிழர் ஷோக்கு போனல, அதனால போடல.
என்னது?
போடாதனால டாலர் ஏறவே இல்லை. ஒரு பாயிண்ட் கூட. இந்த நாள் என்ன இருந்துச்சோ அதான் இருக்குது. நல்லா ஆற்றுனியா? அது கலங்குற மாதிரி ஆற்றணும், கீழே சிந்தாத மாதிரி ஆற்றணும் பாப்பா.
சரிங்கம்மா.
சரிங்கம்மா, வாங்கம்மா போங்கம்மா, அழகாக பேசணும், சரியா பாப்பா?
ஆகட்டுங்க.
ஆ, இதே மெயின்டைன் பண்ணிக்கோ, சரியா?
பால் வாங்கல, நேற்று வாங்கிண்டா.
இல்லை பாப்பா, நைட்டுக்கு வாங்கிட்டு வந்துச்சு.
ம்.
நைட்டு உங்கள் மருமக வாங்கிட்டு வந்துச்சு. இந்த கொலை உன்னை கடிச்சு வச்சுட்டு போதுமா? கொலை பாரு, இதில் இது கூடு வச்சுட்டு போகுது.
அது எக்கச்சக்கமாக போடுது.
இங்கே இருந்ததை முடிக்க முடிக்க விட்டே இருக்கிறேன். வந்தால் கடிச்சு போட்டு மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே இருக்குது. இந்த ஸ்டாண்ட் எடுக்கும்போது பார்த்துடு, நான் தட்டி விட்டுறேன். பறந்துருச்சு. ஐயோம்மா, உன்னை கடிச்சு வச்சுட்டு போகுது. மறுபடியும் ஸ்டாண்டுக்கு தாம்மா வருது. பச்சையாக பார்த்துட்டு வருதுமா. இங்கே வந்து மறுபடியும் உட்காந்துருச்சுமா. இது கூடு ஓட்டை இருக்குதுல்ல, அந்த ஸ்டாண்டுக்குள்ளே சின்ன சின்ன ஓட்டை இருக்குல்ல, அதுக்குள்ளே போயிடலான்னு பார்க்குது.
கேட்டில் போர்டு மாட்டிக்குதா?
கேட்டு போடா.
ம்.
போடு மாட்டமா தெரியல, மாட்டி தான் வரணும் போய். அம்மா மறுபடியும் பறக்குது பாருமா. இது எங்கன்னா கூண்டு கிடைக்குமான்னு அலையுது. இந்த இது மனுஷங்க வாழ்கிற இடத்துல வாழாட்டி போய் செடி கொடியில் போய் வாழ வேண்டியது மாதிரி இதில் போய் உட்காந்துச்சு பாரு, ரோஸ் செடியில் போய்.
மணி என்ன சோறா போகுதா?
சோறா என்ன குழம்பு வைக்குது? மாவு இருக்குது. நல்லா இருக்கா? எதுக்கு அப்படி வாய் கரெக்டாக குடி, கீழே மேலே ஏன் கொட்டி குடிக்கிற?
ஆறிப்போச்சு.
ஆறி போச்சா? சூடாக வேணுமா பாப்பா? சரி, அப்புறமா சூடாக கொதி கொதி கொண்டு வந்து தரேன்.
ஆமாம்.